மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற செய்திகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் அமைய இருக்கின்றன. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். கோவிட்-19 தொற்று காரணமாக பாடசாலைகளைப் போலவே பல்கலைக்கழகங்களும் மூடப்பட்டிருக்கின்றன. இவற்றை மீள திறப்பது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விடயம் சம்பந்தமான சில கருத்துக்கள் அடுத்து பதிவாக இருக்கின்றன.
අපි දන්නවා මේ වෙනකොටත් විශ්වවිද්‍යාලවල අනධ්‍යයන සේවකයන්ට කතා කරලා අනධ්‍යයන කතා කරලා විශ්වවිද්‍යාල විවෘත කිරීම පිළිබඳව කතා බහක් යනවා.
எமக்கு தெரியும், தற்போதைய அளவில் பல்கலைக்கழகங்களின் கல்விசார் சாரா உத்தியோகத்தர்கள் உடன் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி பல்கலைக்கழகங்களை மீளவும் ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன.
අපිට තියෙන ප්‍රශ්න රාශියක් විශ්වවිද්‍යාල පිළිබඳව. පළවෙනි එක තමයි දැන් විශ්වවිද්‍යාල විවෘත වෙනවා නම් දැන් විශ්වවිද්‍යාලවල ඉගෙන ගන්නවා එක තැනක ශිෂ්‍යයෝ 14,000 ඉන්න තැනක් විශ්වවිද්‍යාලයක් කියලා කියන්නේ.
பல்கலைக்கழகங்களை மீள திறப்பதில் எமக்கு பல பிரச்சினைகள் காணப்படுகின்றன. குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் என்பது ஒரு சிறிய பரப்பில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கல்வி கற்கின்ற ஒரு இடமாகும்.
එතකොට දැන් එතකොට විශ්වවිද්‍යාලයක සාමාන්‍ය නිවාස ගානක් ගත්තොත්, දැන් නිවාසයක් ගත්තොත් එහෙම නිවාසාගාරයක සාමාන්‍ය ශිෂ්‍යයෝ 400 500ක් ඉන්න එක නිවාසාගාරයක.
அத்துடன் பல்கலைக்கழக விடுதிகளில் கிட்டத்தட்ட 400க்கும் 500க்கும் இடைப்பட்ட மாணவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். உதாரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 14,000 மாணவர்கள் அங்கே கல்வி கற்கின்றார்கள்.
එතකොට දැන් උදාහරණයක් විදිහට ජයවර්ධනපුර විශ්වවිද්‍යාලය ගත්තොත් එහෙම විශ්වවිද්‍යාලේ ඉන්නවා 14,000 ශිෂ්‍යයෝ ප්‍රමාණයක් ඉන්නවා.
அந்த 14,000 மாணவர்களில் 3000 பேர் அளவில் இருப்பது விடுதிகளில் ஆகும்.
එතකොට ඒ 14,000 ශිෂ්‍ය ප්‍රමාණයෙන් ශිෂ්‍යයෝ 3000ක් පමණ ඉන්නේ ඔව් නිවාසාගාරවල තමයි ඉන්නේ.
எனவே அது இவ்வாறு இருக்க பல்கலைக்கழகத்திற்கு அண்மையில் இருந்து வருகின்ற மாணவர்கள் தவிர்ந்த அடுத்த அனைத்து மாணவர்களும் தங்கியிருப்பது அண்மையில் இருக்கின்ற வாடகை விடுதிகளில் ஆகும்.
එතකොට ඊළඟ පරිසරය පස්සේ ඉන්නේ.
எனவே அந்த பல்கலைக்கழகங்களுக்கு வெளியே தங்கியிருக்கின்ற மாணவர்களும் பல்கலைக்கழக விடுதியில் தங்கியிருக்கின்ற மாணவர்களுக்கும் இதனால் ஆபத்துக்கள் இல்லையா?
අනිකුත් සියලු ශිෂ්‍යයෝ දැන් ඔය අර අහල පහල ගොඩාක් ශිෂ්‍යයෝ හැර අනිකුත් සියලුම ශිෂ්‍යයෝ බෝඩින් වල තමයි අවශ්‍ය නවාතැන් අරගෙන ඉන්නේ.
இதற்காக அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது?
එතකොට දැන් මේ බෝඩින් වල නවාතැන් ගන්න ශිෂ්‍යයන්ට විශ්වවිද්‍යාලයේ ඇතුලේ ගුලි වෙලා ඉන්න ශිෂ්‍යයන්ට මේ වසංගත තත්ත්වයක් පැනලා යනවා කියන්න පුළුවන් කමක් නැද්ද?
இதற்காக அரசாங்கம் கூறுகின்ற மாற்று வழிதான் என்ன? பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், அதற்காக எந்தவித எதிர்ப்புகளும் இல்லை.
ඒකට ආණ්ඩුව ඒව ගැන සලකන්නේ නැද්ද?
எனினும் இந்த வைரஸின் தாக்கம் இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எவ்வாறு பல்கலைக்கழகங்களை ஆரம்பிப்பது?
ඒතර මොකක්ද එතකොට දැන් ආණ්ඩුව කියන්නේ දැන් විශ්වවිද්‍යාල පටන් ගන්න ඕනේ, විශ්වවිද්‍යාල දක්වා ඒක ක්‍රියාත්මක කරගන්න ඕනේ, කිසිම විරුද්ධත්වයක් නැහැ.
எம்மால் இந்த வைரஸின் தாக்கம் குறைவடைந்ததன் பின்னர் பல்கலைக்கழகங்களை ஆரம்பிப்பது பற்றி சிந்திக்கலாம்.
ඒකට කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
எனவே நான் அனைவருக்கும் கூறுவது என்னவெனில், இந்த போலிகளை கண்டு ஏமாந்து விடாதீர்கள்.
දැනටත් නමුත් මේ වසංගත තත්ත්වය පහ වුණාම කොහොමද එහෙම කරන්නේ? වසංගත තත්ත්වය පහ වුණාට පස්සේ අපිට පුළුවන් සමාජය නැවත ඒ තත්ත්වයට ගේන්න.
சுகாதாரத்துறை கூறுவதை கேட்க வேண்டும். அவர்கள் கூறுகின்றனர், மே மாதம் என்பது இந்த வைரஸ் மிகவும் தீவிரமாக பரவக்கூடும் என்று.
උදාහරණයක් වශයෙන් සියලු දෙනාම මේ ප්‍රශ්නයක් කතා කරලා බැලුවොත් ඒ විද්‍යාවන්තන්ට නැවත මේ වෙලාවේ අත්‍යවශ්‍ය සෞඛ්‍ය අංශ සෞඛ්‍ය අංශයක තියෙනවා කියනවා.
நாம் கண்டோம், அண்மையில் அதிகமான நோயாளிகள் இனங்காணப்பட்டார்கள். எனவே தற்போது அவ்வாறானதொரு பயங்கரமான நிலை காணப்படுகின்றது. எனவே அவ்வாறு இருக்கும்போது பல்கலைக்கழகங்களை ஆரம்பித்து மாணவர்களை அங்கே தங்க வைத்து, முக்கியமாக colombo, கம்பஹா மாவட்டங்கள் என்பன அதி ஆபத்தான பிரதேசங்கள்.
මේ මාසය කියලා කියන්නේ මේ මාසේ මැද අග කියලා කියන්නේ බරපතල විදිහට වෛරස් එක නැවත පැතිරෙන්න නියමිතයි කියලා.
எனவே நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், இதனை மட்டும் செய்துவிட வேண்டாம்.
වගේ කොළා දැක්කද?
විශ්වවිද්‍යාල විවෘත කිරීමෙන් පස්සේදී.
මැද විශ්වවිද්‍යාල පාලක නිකායට තියෙන විශාලම අභියෝගය වෙන්නේ කාරණා තුනක් විතර වගේ අපිට සලකන්න වෙන එකක් තමයි ලාජ් ක්ලාස්රූම් ටීචින් කියන එක සම්බන්ධව අපිට මං හිතන්නේ නැවත හිතා බලන්න වෙයි.
பல்கலைக்கழகங்களை ஆரம்பித்ததன் பின்னர் பல்கலைக்கழக நிர்வாகிகளுக்கு மூன்று மிக முக்கியமான சவால்கள் காணப்படுகின்றன. அதில் முதலாவது large class room. Large class room பற்றி எமக்கு மீண்டும் ஒரு முறை சிந்திக்க வேண்டி ஏற்படும். குறிப்பாக எமக்கு இதனை மாற்றி ஸ்மால் கிளாஸ் ரூம் என்ற அமைப்பிற்கு செல்ல வேண்டி ஏற்படும்.
ඒක බොහෝ විෂයන් වලට බලපාන්නේ නැති වුණාට සමහරක් විෂයන් වලට මේක බලපාවි.
இரண்டாவது மிக முக்கியமான சவால் மதிய போசன வேலையை நாங்கள் எவ்வாறு முகாமைத்துவம் செய்வது என்பதாகும்.
ඒ නිසා හුඟක් වෙලාවට අපිට මතක මේ ලාජ් ගෲප් ටීචින් කියන එක වෙනස් කරන්න වෙයි කියලා.
குறிப்பாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர போன்ற மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களின் மாணவர்களின் அடர்த்தி மிகவும் அதிகமாக உள்ளது.
අපිට ස්මෝල් ක්ලාස්රූම් ටීචින් වලට යන්න වෙයි කියන එකත් අපි අනුව කරනවා නම්.
எமது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டால் 67 ஹெக்டேர் நிலப்பரப்பில் தான் இந்த அனைத்து மாணவர்களும் இருக்கின்றார்கள்.
දෙවෙනි කාරණේ තමයි ශිෂ්‍යයන්ගේ ලන්ච් අවර් එක කොහොමද අපි මැනේජ් කරන්නේ.
எனவே மிக முக்கியமாக 12 மணிக்கும் 1 மணிக்கும் இடையே கிட்டத்தட்ட 8000 பேரளவில் எவ்வாறு நாங்கள் இந்த மதிய போசனை வேலையை சமூக இடைவெளியுடன் வழங்குவது என்பது சவாலாகவே உள்ளது.
කියන්නේ විශේෂයෙන්ම අපි විශ්වවිද්‍යාලය ඇතුළුව ලංකාවේ විශ්වවිද්‍යාලය ගත්තොත් එහෙම මේක ශිෂ්‍ය ගහණය ඉතාම අක්කර 64ක වගේ භූමියක තමයි මේ
எனவே இதற்கான மாற்றீடாக இந்த ஒரு மணித்தியாலய உணவு வேலையை 3 கட்டங்களாக பிரித்து, அதாவது 3 வெவ்வேறு மணித்தியாலயங்களுக்கு பிரித்து மாணவர்களின் அடர்த்தியை குறைக்கலாம் என நாங்கள் நினைக்கின்றோம்.
විශ්වවිද්‍යාලේ තියෙන්නේ. සඳහා එක පැය ක්‍රමයක් තුළදී ශිෂ්‍ය ගහණය විතරක් 10,000 විතර වගේ ප්‍රමාණයක් නැත්නම් අපි 4000 වගේ ප්‍රමාණයක් ආවත් කොහොමද මේ ආපන ශාලාවල දුරස්ථභාවය තබා ගනිමින් ආහාර ලබා ගැනීමේ ක්‍රියාවලිය අපිට ගැටලුවක් වෙලා තියෙනවා.
பல்கலைக்கழகங்கள் என்பது பாடசாலைகளிலிருந்து முற்றுமுழுதாக வேறுபட்ட ஒரு பிரதேசமாகும். பல்கலைக்கழக மாணவர்களில் ஒரு சிலர் பல்கலைக்கழக விடுதிகளில் தங்கியிருக்கின்றார்கள். இன்னும் பல மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வெளியே விடுதிகளில் தங்கியிருக்கின்றார்கள். மேலும் இன்னும் ஒரு பகுதியினர் வீடுகளிலிருந்து புகையிரதத்திலும் பேருந்துகளிலும் பல்கலைக்கழகத்திற்கு வருகின்றார்கள்.
ඒක අපි දැනට විශ්වාස කරනවා 12 ඉඳලා එක කෑම පැය වෙනුවට කෑම පැය තුනක් මගින්.
எனவே இந்த 3 விதமான மாணவர்களையும் வழிநடாத்துவது என்பது மிகப்பெரிய சவாலாக எமக்கு எதிர்காலத்தில் இருக்கும்.
නමුත් ඒක නම් අර යම් පරිපාලනය කරගැනීමේ හැකියාවක් තියෙනවා.
சுகாதாரத்தை பேணுவதில் மாணவிகளை விட மாணவர்களிடத்திலே தான் அதிகமான சவால்கள் ஏற்படக்கூடும்.
විශ්වවිද්‍යාලයක් කියන්නේ පාසලකට වඩා ඉතාමත් වෙනස්. විශ්වවිද්‍යාලවල කොටසක් ඉන්නවා ශිෂ්‍යාගාරවල, තව කොටසක් ඉන්නවා ඒ ළඟ තියෙන අපි සාමාන්‍ය සෙන්ටර් සහ චමරි කියලා තියෙනවා.
எனவே இது மிகவும் பாதுகாப்பாக செய்யப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். ஒரு சில சிறிய பல்கலைக்கழகங்களுக்கு இது சவாலாக அமைந்து விடாது என்ற போதிலும் எமது ஜெயவர்தனபுர போன்ற பெரிய பல்கலைக்கழகங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக அமையும்.
ඒ විශාල තවත් කොටසක් ඉන්නවා විවිධ තමන්ගේ ගෙවල් වල බස් වල එන නිසා
நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்தில் எமக்கு வைத்திய ஆலோசனைகளையும் பெற வேண்டி ஏற்படும்.
ශිෂ්‍යයෝ කළමනාකරණය කරගන්න ඉතාම පහසු කටයුත්තක්
அத்துடன் இராணுவத்தினரின் உதவியை கூட பெற வேண்டி ஏற்படும் மாணவர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக. என்ற போதிலும் எமக்கு இவற்றை காரணம் காட்டி பல்கலைக்கழகங்களை ஆரம்பிப்பதனை பிற்போட முடியாது.
ශිෂ්‍යාවන්ට වඩා උගන්න අපහසුව මම හිතන විදිහට ශිෂ්‍යයන්ගේ ශිෂ්‍යාගාර සහ ළඟ තියෙන
நாங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவோடு தொடர்ந்து ஆலோசித்த வண்ணமே இருக்கின்றோம். கூடிய சீக்கிரம் நாங்கள் உரிய நடவடிக்கைகளை எடுத்து பல்கலைக்கழகங்களை திறப்பதற்கான வழிகளை செய்து வருகின்றோம்.
විශාල පුළුවන්.
பீட்ரூட் உற்பத்தியில் ஈடுபடுகின்ற விவசாயிகளுடைய பிரச்சனைகள் இப்படி பதிவாகின்றன.
வணக்கம். விவசாயம் எமது இலங்கை நாட்டின் ஒரு பிரதான ஜீவனோபாயமாக இருக்கின்றது. நாங்கள் இன்று ஒரு பீட்ரூட் செய்கையினை பற்றி தான் பேச இருக்கின்றோம். மட்டக்களப்பு பிரதேசத்தில் பீட்ரூட் பயிர்ச்செய்கை செய்வதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எங்களுடைய மனதில் அநேகமாக வரும். ஏனென்றால் மலையகத்தில் விளையக்கூடிய ஒரு பயிர் தான் இந்த பீட்ரூட். ஆனால் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தின் களுதாவளை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி தனது அறிவாற்றலை பயன்படுத்தி எவ்வாறு பீட்ரூட் செய்கையினை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்று அதை செய்து காட்டியிருக்கின்றார்.
ஆரம்பத்திலிருந்து விவசாயம் செய்து கொண்டு வந்தாலும் குறிப்பாக இந்த படித்து பட்டம் பெற்றதற்கு பின்னர் எங்களது களுதாவளை கிராமத்தில் விவசாயத்துக்கு பேர் போன ஒரு கிராமம். இருந்தாலும் மிளகாய், பயத்தை, வெண்டி, கத்தரி போன்ற பயிர்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். அதிலும் பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் என்று தொடர்ச்சியாக செய்து வருகின்ற இந்த ஒரு கிராமத்தில் நான் ஒரு வித்தியாசமாக யோசித்து மலைநாட்டில் செய்யக்கூடிய இந்த பீட்ரூட் பயிரினை நான் சென்ற வருடம் இந்த களுதாவளையில் செய்வதற்கு ஆரம்பித்தேன். இப்போது மூன்றாவது தடவையாகவும் இந்த களுதாவளையில் பீட்ரூட் செய்து மிகவும் பாரிய விளைச்சலை பெற்றிருக்கிறது. கோவிட்-19 பிரச்சினை வந்தது, அதற்கான ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் எங்கள் பகுதிக்கு மலைநாட்டு மரக்கறியான பீட்ரூட் போன்ற மரக்கறி வராத பட்சத்தில் எங்களது மாவட்டத்துக்கு இங்கே உற்பத்தி செய்த மக்களுக்கு தேவையான பீட்ரூட் கிழங்கை நாங்கள் அறுவடை செய்து வழங்கி வந்திருந்தோம். இப்போது அறுவடை ஓரளவுக்கு நிறைவுக்கு வந்திருக்கிறது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. பீட்ரூட் போன்ற வேறு வகையான பயிர்களை செய்து கூடிய லாபம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயம் செய்த அனுபவம் உள்ளவர்கள் பீட்ரூட் செய்யலாம், அது பெரிதாக ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இது குறுகிய கால பயிர். ஒரு நாட்டு மேடைக்கு ஒரு மாதம், மற்ற நாட்டு மேடையிலிருந்து பிடுங்கி ஒரு 2 மாதம், மொத்தத்தில் 3 மாதத்தில் நாங்கள் மொத்தமாக பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். உடனடியாக அடுத்த பயிரை நாட்டுவதற்கு ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்தில் இந்த கோவிட்-19 பிரச்சனைக்கு காரணமாக ஊரடங்கு சட்டம் அப்படி இப்படி என்ற பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால மலைநாட்டு மரக்கறிகள் கூடிய பகுதி இங்கே பகுதிக்கு வரவில்லை. அதன் காரணமாக எங்களுக்கு விலை அதை விட அதிகமாக கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் அரசாங்கம் நிர்ணயித்த மொத்த விலை 80 ரூபா பீட்ரூட்டுக்கு நிர்ணயித்த விலைக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் 80 ரூபாயிலிருந்து இன்னும் 40 ரூபா வைத்து சில்லறையில் விற்பதற்கு அவர்களுக்கு அரசாங்கம் வழியமைத்து கொடுத்திருக்கிறது. இருந்தாலும் மலையகத்தில் உற்பத்தி செய்யப்படுற பீட்ரூட் வந்து உடனடியாக இங்கே வந்து சேராது. மலையகத்தில் செய்யப்படுற பீட்ரூட் வந்து ஒரு 2 நாள் அறுவடை செய்துட்டு 3ஆம் நாள் அங்கே தம்புள்ள மார்க்கெட்டுக்கு போகும். தம்புள்ள மார்க்கெட்டில் ஒரு 2-3 நாள் அப்படியே லோடோட இல்லை மூடையோட இருக்கும். திரும்ப ஒரு இங்கே இருக்க வியாபாரி போய் அதை கொள்வனவு செய்து வந்து சேர்றதுக்கு அறுவடை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிரும். இந்த புது வகையான பயிர்கள் பீட்ரூட் அடுத்ததாக நான் போஞ்சி நாட்டுவதாக திட்டமிட்டு இருக்கின்றேன். அதுக்குரிய தகவல்களை திரட்டிவிட்டு போன் செய்கையில் ஈடுபட எதிர்பார்த்திருக்கின்றோம். இருந்தாலும் அடுத்தடுத்த தடவைகள் நாங்கள் பீட்ரூட் செய்து கொண்டு இருப்பதற்கான திட்டமிடல் இருக்கின்றது. அதாவது விவசாயிகளுக்கு ஒரு குறுகிய காலத்தில் கூடிய லாபம் தரக்கூடிய பயிர்ன்றதில் நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன்.
மலைநாட்டு பகுதியில் விளைகின்ற இந்த பயிர் இன்று எமது களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திலும் உற்பத்தி செய்யலாம் என்பதை இந்த விவசாயி செய்து காட்டியிருக்கின்றார். அதால் அவருடைய இதை பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.
ஆழ்கடலில் மீன்பிடிப்பதற்காக சென்ற இலங்கை மீனவர்கள் சிலர் சோமாலியாவில் தற்போது சிக்கியிருக்கின்றார்கள். இவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவது சம்பந்தமாக அவர்களுடைய உறவினர்கள் அரசாங்கத்திடம் சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள்.
sri lanka வில் இருந்து 13 பேர் மீன்பிடி தொழிலுக்காக சோமாலியா நாட்டிற்கு வந்திருக்கின்றோம். நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதன் காரணமாகவும் கொரோனா நோய் பரவலின் காரணமாகவும் இங்கு இருப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. முடிந்த அளவு வேகமாக இலங்கைக்கு எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எமது பொஸ்ஸுக்கும் சுகமில்லை. அவர் எங்கே என்றும் தெரியவில்லை. அவர் இலங்கையில் மீகமுவ எனும் பிரதேசத்தைச் சேர்ந்தவர். அவருக்கே தெரியாது அவர் எங்கே இருக்கிறார் என்று. அது எந்த வகையான நோய் என்று கூட அவருக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கு கொரோனா நோய் இருக்கிறது. உண்ணவோ குடிக்கவோ எதுவும் இல்லை.
ලෙඩේ තියෙනවා. ඉතින් අපිට කන්න බොන්න විදියකුත් නෑ.
මගේ මහත්තයා මූදු රස්සා.
எனது கணவர் தொழிலுக்காக சோமாலியா சென்றார். கொரோனா நோய் காரணமாக அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உண்ணவோ பருகவோ எதுவுமில்லை. அவருக்கு எங்களோடு கதைக்கவும் போனில் காசு இல்லை. வாழ்வதற்கு வேறு வழி இல்லை என்பதால் தான் எனது கணவர் வெளிநாடு சென்றார். அவரை எப்படியாவது இலங்கைக்கு கொண்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கொரோனா நோய் காரணமாக அங்கு வாழ முடியாது. நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்போதும் தந்தையை தேடி அழுகின்றார்கள். எப்படியாவது எனது கணவரையும் நாட்டுக்கு அழைத்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு இறைவன் அருள் புரியட்டும்.
ஜனாதிபதி அவர்களே, எனது தந்தையை நாட்டுக்கு கொண்டு வாருங்கள். அவர் சோமாலியாவில் இருக்கிறார். சாப்பிடுவதற்கு கூட எதுவும் இல்லாமல் கஷ்டப்படுகிறார். எனது தந்தையை கூட்டி வருமாறு கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
මගේ පුතාව ගෙනලා දෙන්න ජනාධිපතිතුමනි.
ஜனாதிபதி அவர்களே, எனது மகன் அங்கு சிறைப்பட்டுள்ளார்.
එයාලා හිර වෙලා ඉල්ලනවා.
எனது மகனை கொண்டு வந்து தாருங்கள். அவர் சோமாலியாவில் இருக்கிறார்.
විදේශ
இளம் தலைமுறையினர் தற்போது விவசாயத்தை நோக்கி திரும்பி வருவதாக சில தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது பற்றிய சில காணொலிகள் பதிவாகின்றன வவுனியா பகுதியில் இருந்து.
கோவிட்-19 கொரோனா வைரஸ் தாக்கமானது இலங்கையிலும் பாரிய பொருளாதார சவால்களை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் வவுனியா மாவட்டமும் முடங்கி போயுள்ளது. இக்கால பகுதியில் அதிகமான இளம் தலைமுறையினர் விவசாயத்தின் பக்கம் தமது கவனத்தை செலுத்தியுள்ளமை மீண்டும் நாம் மரபு பொருளாதாரத்தை நோக்கி நகரும் உணர்வை தருகிறது.
கொரோனா வந்த பிறகு தொடர்ந்து என் பிள்ளைகளெல்லாம் இப்போ colombo ல வேலை செஞ்சவங்க எல்லாம் வந்து இப்போ என்னையோட தோட்டம் தான் செய்கிறாங்க. அரசாங்கம் வேலை செய்யவங்கெல்லாம் இப்போ வீட்டில் இருக்கக்குள்ள தான் விவசாயிகளை இது தெரியுது, கஷ்டம் நஷ்டம்லாம் தெரியுது. அப்பா தோட்டம் செய்கிறான்னு சொல்லி சாதாரணமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பிள்ளைகளும் வந்து இங்கே தோட்டம் செய்யக்குள்ள தான் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது இப்போ உணர்ந்து.
நகரப்பகுதியிலிருந்து இந்த கொரோனா காரணமாக எனது சொந்த ஊரான வவுனியாவிற்கு திரும்பினேன். இந்த பகுதியிலே எனது தந்தை ஒரு தோட்டக்காரர். அவர் தோட்டம் செய்திருந்தார். அந்த வகையில் நானும் ஒரு தோட்டத்தில் இந்த காலப்பகுதியிலே செய்வோம், சும்மா தானே வீட்டில் இருக்கிறோம், வீட்டிலே சும்மா இருந்திருந்தால் சாப்பிட்டு கொண்டு தண்ணி குடிச்சு கொண்டு தூங்கி கொண்டு இந்த நிலைமையிலே இருக்கும் பொழுது நானும் இந்த கொரோனா பகுதியிலே கஷ்டப்பட்டு ஒரு விவசாயியின் கஷ்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை உணர்வதற்காக நானும் இந்த தோட்டத்தை ஆரம்பித்தேன்.
நான் வந்து ஓஎல் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அந்த டைமில் இப்படி கொரோனா என்ற ஒரு வைரஸ் வந்ததால் நாடு ஃபுல்லாக கர்ஃப்யூ போட்டுட்டோம், ஊரடங்கு. அதுக்கு முதல்ல நான் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வெளியில் ஃபன்னாக சுற்றிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு இப்படி கர்ஃப்யூ போட்டதால் வீட்டை விட்டு வெளியில் வர இயலாது. அது எனக்கு ஒரு இடைஞ்சலாக இருந்துச்சு. அப்படி இருக்க விருப்பம் இல்லைன்றதால நான் வந்து இங்கே அப்பாவோட தோட்டத்தில் இருந்தேன். அப்படி தோட்டத்தில் இருக்கக்குள்ள தான் நிறைய கற்றுக்கொண்டேன். ஏன்டா ஒரு விவசாயி படுற கஷ்டத்தை நானும் பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் ஏஎல்ல ஏதாச்சும் ஒரு துறையை தெரிந்தெடுக்கணும்னா முக்கியமாக விவசாயத்துறையை தெரிந்தெடுப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு விவசாயத்துறையில் ஏதாச்சும் போய் விவசாயிகளுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு இப்போ தான்.
நான் ஒரு பட்டதாரி மாணவன். இந்த கொரோனா வந்து எங்களுக்கு சில பாடங்களை கற்று தந்திருக்குது. ஒரு விவசாயத்து மூலமாக ஒரு தன்னிறைவான ஒரு சமூகத்துக்கு, இல்லாட்டி ஒரு வீட்டு தோட்டம் மூலம் ஒரு தன்னிறைவான சமூகத்தை எங்களுக்கு அடையாளம் காட்டியிருக்குது. நாங்கள் இதுவரைக்கும் இல்லாத ஒரு பக்கத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்குது.
இந்த கொரோனா வந்த பிறகு தான் இப்போ நாங்கள் வந்து விவசாயம் போட்டு விவசாயத்துகளை பக்கத்து காணிக்கு கொடுக்குறோம், அவங்க எங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் கத்திரிக்காய் போட்டிருக்கோம், கத்திரிக்காய் கொண்டு பக்கத்து காணிக்கு கொடுப்போம். அவங்க பைத்தங்காய் போட்டிருந்தா அவங்க கொண்டாந்து எங்களுக்கு பைத்தங்காய் கொடுப்பாங்க. அப்படியே பரிமாறி இருக்கிறோம் இப்போ நாங்கள். அது வந்து பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த இது வந்து எங்களுக்கு பழைய காலத்து நினைவை ஊட்டுது.
எதிர்காலத்திலே விவசாய பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு பல நாடுகள் முண்டியடிக்கும். எமது நாட்டிலும் விவசாய உற்பத்திகளை பெற முடியாமல் இருக்கும். ஆகவே ஒவ்வொருவரும் தங்களது காணிகளை நீர் கிடைக்கும் ஆயின் அதனை வெறுமனே விடாது அவற்றினை பயிர் செய்ய முடியும். விவசாயிகளுக்கு ஊரடங்கு நேரத்திலே பயணம் செல்வதற்கு அனுமதியும் இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தினை பெறுமதி மிக்கதாக சகல மக்களும் பயன்படுத்த வேண்டும்.
இளம் தலைமுறையினரிடம் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றமானது எதிர்காலத்தில் தன்னிறைவுள்ள நாட்டினை உருவாக்கும் என நாம் நம்புவோம்.
பரகஹதெனிய பகுதியில் இருக்கின்ற மட்பாண்ட உற்பத்தியாளருடைய கதை இப்படி பதிவாகிறது.
குருநாகல் மாவட்டம் பரகஹதெனியவில் மட்பாண்டங்களை விற்பனை செய்யும் ஒரு கடையை நடத்தும் ரிஃப்னாஸ் ஊரடங்கினால் தனது வியாபாரம் தடைப்பட்ட நிலையில் இப்போது ஊரடங்கு தளர்த்தப்பட்டுள்ளதால் மீண்டும் வியாபாரத்திற்காக கடையை திறந்துள்ளார். எல்லா வியாபாரிகளையும் போல சித்திரை புத்தாண்டை குறிவைத்து முகவர்களிடம் மட்பாண்டங்களை வாங்கிய ரிஃப்னாஸ் ஊரடங்கு சட்டத்தினால் கடும் நட்டத்தை இப்போது எதிர்நோக்கியுள்ளார்.
இந்த சீசனில் சட்டிப்பான பிஸ்னஸ் எல்லாம் ஃபுல்லாக டல் ஆகிட்டு, நாங்கள் அந்த பெருநாள் சீசனுக்கு சாமான் ஸ்டாக் பண்ணோம். எல்லா சாமானும் அப்படியே இருக்குது. எதிர்பார்த்த பிஸ்னஸ் எல்லாம் இல்லை. எந்திரநேட்டி போட்டதால் எல்லாமே டவுனாக போயிடுது. அதால் இப்போ மரக்கறி தட்டோண்ட போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த காலப்பகுதியில் மட்பாண்ட தொழிலில் அதிக வருமானம் இல்லை என்ற காரணத்தினால் மரக்கறிகளை விற்பனை செய்து அதில் லாபம் ஈட்டும் வேலைகளை ரிஃப்னாஸ் தொடங்கியுள்ளார். இப்போது வழமை போல கடையை திறந்து வியாபாரங்களை நடத்தினாலும் கூட இழப்புகளை ஈடு செய்ய முடியுமா என்பது தெரியவில்லை. இவ்வாறான பல கேள்விகளுக்கு மத்தியில் நம்பிக்கையுடன் தனது வியாபாரத்தை ரிஃப்னாஸ் தொடர்ந்து வருகின்றார்.
இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்த்து இருக்கிறோம். இன்னும் சீராக இல்லை நிலைமை. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தவக்கல் தோலல்லா.
கோவிட்-19 தொற்று எந்த அளவுக்கு வேகமாக பரவுகிறதோ அதே போல தற்போது போலி செய்திகளும் பரவி வருகின்றன. அது சம்பந்தமான ஒரு பதிவு அடுத்து வருகின்றது நோ ஃபேக் பகுதியில்.
இலங்கை சேட் நிறுவனத்தினர் பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றனர். அதாவது, உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளுக்கோ அல்லது உங்களுடைய சமூக வலைத்தளங்களுக்கோ இலவச டேட்டாக்களை வழங்குகின்றார்கள் என வருகின்ற குறுஞ்செய்திகளையும் லிங்க்ஸ்களையும் பற்றி அவதானமாக இருங்கள் என்பதாகும். ஏனென்றால் இவ்வாறு பொய்யாக உருவாக்கப்பட்ட வலைத்தளங்கள் மற்றும் லிங்க்ஸ்கள் மூலம் மிகவும் சூட்சமமான முறையில் உங்களுடைய தரவுகளை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். அவற்றை பயன்படுத்தி அவர்கள் பல தவறான விடயங்களை செய்வார்கள். குறிப்பாக உங்களை அச்சுறுத்தி உங்களிடமிருந்தே பணத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். எனவே இவை பற்றி முன்னெச்சரிக்கையாக சமூக வலைத்தளங்களில் பாதுகாப்பாக நடந்து கொள்ளுமாறு தேசிய சைபர் பாதுகாப்புக்கான நிலையம் இலங்கை பொதுமக்களிடம் வேண்டிக் கொள்கின்றார்கள்.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
கோவிட்-19 அன்றைய கொரோனா வைரஸ் இந்த காலத்திலே வேகமாக பரவி செல்கின்ற வேளையிலே அதன் அபாயத்தை விடவும் என்னும் ஒரு அபாயகரமான விடயமாக இருக்கின்றது என்னவென்றால் இந்த போலி செய்திகள், ஃபேக் நியூஸாக இருக்கின்றது. இந்த ஃபேக் நியூஸை பரப்புகின்றவர்கள் இந்த கோவிட் அல்லாத நாட்களிலே இதனை பரப்புகின்ற போது மக்களுக்கு ஒரு விடயத்தை சென்று பார்த்து உறுதி செய்ய முடியும், நேரடியாக பார்ப்பதற்கான வாய்ப்பாவது இருக்கின்றது. ஆனால் இப்போது ஒரு இடத்திற்கு சென்று அங்கே நேரில் உறுதிப்படுத்த முடியாத ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இது மிகவும் பயங்கரமானதாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் பார்க்கின்றோம், இப்போது ஒரு எடுத்த எடுப்பிலே ஒரு ஏரியாவினுடைய பெயரை கூறி இந்த ஏரியாவிலே கொரோனா தொற்றாளர் இருக்கின்றார் என்று ஒரு லைனிலே பேஸ்புக்கிலே ஒரு பதிவை போட்டு விடுகிறார்கள். இப்படி போடுவதனால் அந்த பேஸ்புக்கிலே நண்பர்களாக உறவினர்கள் இருக்கின்ற அந்த அங்கத்தவர்கள் எல்லாம் பதற்றம் அடைந்து அவர்கள் அதனை இன்னும் தம்முடைய பலருக்கு பரப்பி விடுவதன் காரணமாக எத்தனை பேர் பதற்றத்துக்குள்ளாகிறார்கள். தேவையற்ற ஒரு கலக்கமடை என்றால் கொரோனாவில ஒருவருக்கு தொற்றினால் அவர் மூலமாக இன்னும் பலருக்கு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் இப்போது பேஸ்புக்கின் ஊடாக இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக இந்த பேக் news போலி செய்தி செல்கின்ற போது இப்போது பேஸ்புக்கிலே எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? ஒருவருக்கு சில நேரம் 5000 பேர் நண்பர்களாக இருக்கிறார்கள், சில நேரம் 1000 2000 அப்படி என்று பலர் இருக்காகவே ஒரு போலி செய்தியை நீங்கள் போட்டு அது எத்தனை பேருக்கு எத்தனை ஆயிரம் பேருக்கு சென்றடைகின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பல விடயங்களிலே இந்த உலகம் போட்டியான உலகம், போட்டித்தன்மையான உலகம். ஒருவருக்கு முன்னர் செய்தியை நாங்கள் வெளியிட வேண்டும் என்று அவசரம் காட்டுகிறது எனக்கும் புரிகின்றது. ஆனால் ஒரு உயிரோடு நாங்கள் இன்றைக்கு விளையாடக்கூடாது. நாங்கள் வேறு விடயங்களிலே ஒரு கிரிக்கெட் போட்டியிலே அவசரப்பட்டு போடுவது வேறு விடயம். ஆனால் நாங்கள் இப்படியான ஒரு விடயத்திலே என்றால் இது அனைவரையும் பாதிக்க போகிறது. என்றால் கொரோனா என்பது உங்களுக்கும் வரலாம், எனக்கும் வரலாம், யாருக்கும் வரலாம். ஏனென்றால் பாருங்கள், பிரிட்டிஷ் அரச குடும்பத்திலே இருக்கின்றவர்களுக்கு கூட வந்திருக்கின்றது, பிரித்தானிய பிரதமருக்கு வந்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற நிலையிலே ஒருவருக்கு கொரோனா வருவது என்பது ஒரு பெரிய விடயமே அல்ல. எனவே ஒருவருக்கு வந்து விட்டது என்பதற்காக இதோ பக்கத்திலே வந்து விட்டது, அந்த பிரதேசத்திலே வந்து விட்டது என்று நாங்கள் பாய்ந்தடித்துக் கொண்டு இந்த செய்திகளை போடுவதனால் நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன? எம்மையும் தேவையில்லாமல் கலக்கத்துக்குட்படுத்தி, எம்மை சார்ந்தவர்களையும் பயத்துக்குட்படுத்தி, இப்படியே இந்த ஒரு கலக்கத்தையும் பதற்றத்தையும் நாங்கள் ஏற்படுத்துகின்றோமே ஒழிய நின்று நிதானித்து சிந்திப்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். ஏனென்று சொன்னால் ஒரு சரியான முறையிலே ஒருவர் பக்குவமாக சிந்திக்கின்ற போது எந்த விதமான ஆபத்தான சூழ்நிலை இருந்தாலும், அது எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அதனை கடந்து செல்கின்ற அந்த சிந்தனா சக்தியை அவர் பெறக்கூடும். ஆனால் ஒருவர் பதட்டம் அடைகின்ற போது அவருக்கு முன்பாக இருக்கின்ற தெரிவுகள் கூட அடிபட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உதாரணமாக கூறுவது என்று சொன்னால், அமெரிக்காவிலே நான் ஒரு உதாரணத்தை பார்த்திருக்கிறேன். ஒரு தியேட்டரிலே நாங்கள் படம் பார்க்க போகின்றோம். அங்கே யாராவது சொல்லிவிடுகிறார்கள், இதோ நெருப்பு பற்றி விட்டது, அங்கே ஒரு சீட்டுக்கடியிலே குண்டு இருக்கின்றது என்று யாராவது ஒரு போலி செய்தியை பரப்பவிட்டால் அந்த தியேட்டரிலே பல்வேறு எக்ஸிட் டோர் இருந்தாலும் கூட ஆக்கள் என்ன செய்வார்கள், பதற்றத்தின் காரணமாக ஒரே கதவின் உள்ளாக பாய்ந்தடித்து செல்ல முற்பட்டு மிதிப்பட்டு நெறிப்பட்டு அவர்கள் இறக்கிறதற்கும் காயமடைவதற்குமான வாய்ப்புகள் தான் அதிகம். இது எதற்கு உதாரணம் என்று சொன்னால், நாங்கள் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில், பதற்றமான சூழ்நிலையில் எங்களுடைய மாற்று வழிகளை, சிந்தனையை மறந்து விடுவோம். நாங்கள் பதற்றத்திலே குழப்பமாகத்தான் சிந்திப்போம், எங்களுக்கு வேற தெரிவுகள் தெரியாது. எனவே நீங்கள் இப்படியான சூழ்நிலையிலே ஆறுதலாக சிந்திக்க வேண்டிய தருணம் இந்த தருணம் வந்து உண்மையிலேயே நாங்கள் வெளியிலே செல்லாமல் இருந்தால் எம்மை காத்து கொள்ள முடியும் என்பது எம்முடைய கைகளிலே இருக்கும் போது, நாங்கள் பக்கத்திலே ஒரு விடயம் வந்துவிட்டது எண்ணி தேவையற்ற பரபரப்பை உண்டு பண்ணி எதற்காக நாங்களும் வருத்தத்திலே விழ வேண்டும், நாங்கள் பிரச்சனைக்கு உள்ளாக வேண்டும் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற பலர் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான பயிற்சிகளை பெற்றிருக்கின்றார்கள். அவ்வாறு பயிற்சி பெற்ற ஒருவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய செய்திகளையும் எங்களுடைய நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mediacowatch@gmail.com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி. அதே போல நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை மேலதிக தகவல்களுக்காக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம், இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.